பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் எம்பி சச்சிதானந்தம் ஆய்வு. ஒன்பது அதிவிரைவு ரயில்கள் நின்று செல்ல கோரிக்கை. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தி சில அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திட்டக்குடி வட்டக்குழு சார்பில் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அப்பகுதியில் கள ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பொன்னாடம் வால்பட்டத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக பெண்ணாடம் ரயில் நிலையத்திற்கு சென்றனர். தொடர்ந்து பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் பயணிகள் எவ்வளவு பேர் வந்து பயணம் செய்கின்றனர், பெண்ணாடம் பகுதியை சுற்றி எத்தனை கிராமங்கள் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர் என்பது குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து அவரிடம் சென்னையிலிருந்து திருச்சி மற்றும் திருச்சியிலிருந்து சென்னை மார்க்கமாக செல்லும் வைகை, பல்லவன், ராக்போர்ட் உள்ளிட்ட ஒன்பது ரயில்கள் பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும், பயணிகளுக்கு கழிவறை வசதி செய்து தர வேண்டும், பயணிகளுக்கு காத்திருப்பு கூடம் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை திருச்சி மாவட்ட வணிக மேலாளர் மோகனப்பிரியா, திருச்சி தெற்கு கூடுதல் கோட்ட பொறியாளர் கார்த்திக் பாலாஜி ஆகியோரிடம் வழங்கினார். கோரிக்கையை பெற்ற கோட்ட வணிக மேலாளர் மோகனப்பிரியா அனைத்து கோரிக்கைகளையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறி நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
கேட்டது வந்து அவங்க ஒரு ஹேண்ட் ரைல் கேட்டாங்க, நாலு மேலே இருக்கிற அதுவும் ரோடை வைடன் பண்ணுறது, அது ரெண்டும் ஒரு பதினஞ்சு லட்சத்தில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அந்த மேம்பாலத்தில்.
சரி.
ஒரு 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 மாசத்துல பண்ணி கொடுத்தோம்.
இல்ல இல்ல இது பயணிகளுடைய அறிவிப்பு விடுது. அந்த லிங்க்ல கொண்டு வரதுல நல்லது.
இது ஆமாம் சார், ஏதாவது கொஞ்சம் இந்த இங்கே விரிவாக்கம் பண்ணணுங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது, ஸ்டாப்பேஜ் இருக்குது.
அமிர்த் பாரத்.
இது ரெண்டும் இங்கே வந்து பண்ணி கொடுத்தா தான். ஏன்னா இது ஒரு தாலுகா, திட்டக்குடி தாலுகாவுக்கு இதுதான் ஸ்டேஷன். இன்னொன்று வந்து விருத்தாச்சலம் போங்கிறது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போய் வர வேண்டியது இருக்குது. அதனால் இதை வந்து ஏதாவது அம்ரூத்தில் எடுத்து கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி ஸ்டாப்பேஜ் வந்து சில குறிப்பிட்ட ட்ரெயின் ஆகுது. முப்பத்தி ரெண்டு ட்ரெயின் போகுதுன்றாங்க, முப்பத்தி ரெண்டு கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம சில சில ட்ரெயினாவது நம்ம வந்து அவங்க
இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் எஃப்ஓபியுமே நாங்கள் ப்ரொபோஸ் பண்ணிருக்கோம். ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் திருச்சி டு விழுப்புரம் எல்லாமே தான் கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு பிரச்சனைனா எஃப்ஓபி இதில் போட முடியாது. ஏன்னா அது ஒரு பிளாட்ஃபார்ம் வித்து கம்மியானதுனால பிசிக்கலாக சைட் டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டியில் அது வரல.
பிளாட்ஃபார்ம்
இங்கிருந்து எஃப்ஓபி போடுறதுக்கு. பட் இந்த பிளாட்ஃபார்ம் ரெண்டையும் பிளாட்ஃபார்மே இப்போ பெருசாக அகலப்படுத்தி கொடுத்துருக்கோம் சார்.
எங்க முடியுமோ அதை பண்ணுங்க. எங்க கடலூர்ல இப்ப சின்ன சின்ன இல்ல இல்ல இப்ப சின்ன சின்ன பிட்டா பிட்டா போறீங்களா ஷெட்டு மாதிரி, அது மாதிரி ஒரு அது மாதிரி பண்ணுங்க.
அது போட்டு கொடுத்துறோம். அதான் அதுல இப்போ இருக்கு, அதுவும் சாங்ஷன் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்காரு வேற ஸ்டேஷன்ல.
இல்ல இல்ல
அடுத்து நாங்கள்
இல்ல சார்,
நமக்கு இடம் நிறையா இருக்கு.
இடம் பிரச்சனை இல்லை. அந்த சட்டி இந்த காம்பவுண்ட் இருக்குல்ல, அந்த ஷெட் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் இங்க வந்து அங்கெல்லாம் வேலை கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஒன்லி விருதால தான். கிட்டத்தட்ட
போதும் சார்.
ஒரே ஸ்ட்ரைட் தான் ஒன்றும்.
ஆமா ஆமா.
நீங்க உங்க
கடலூர் மாதிரி இல்லை, கடலூர் மாதிரி இல்லை, திருவாவூர் மாதிரி இல்லை.
நீங்க அது
அகலப்படுத்தி கொடுத்ததான்
அதே மாதிரி இங்கே வந்து கொஞ்சம் ஷெட்டு, அதாவது ஃபுல்லாக போட முடியாது.
சார் ரெண்டு ஒர்க் போட்டிருக்கோம் சார். நாங்கள் இப்போ ரெண்டு ஒர்க் போட்டிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
இந்த இதுக்கு இன்னும் சாங்ஷன் ஆகல, ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு, சாங்ஷன் ஆகிடுச்சு.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவல் பிளாட்ஃபார்ம், அது ஒரு ஒர்க் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து ஷெல்டர்ஸ், இருக்கிற ஐஆர்எஸ் ஷெல்டர்ஸ் வந்து மந்த் ரெண்டு இதுக்குமே அதுக்கு ப்ரொபோசல் நாங்கள் போட்டிருக்கோம். இது ரெண்டும் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் ஷெல்டர்ஸ்?
எத்தனை எத்தனை வருது? டெய்லி இரநூறு பேருக்கு மேலே.
நீ கைடு, நீ கைடு, நீ கைடு.